அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தரமான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. நிரந்தர அரசு பணியிடம் தான். ஸோ பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. பதிவுறு எழுத்தர், இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. பத்தாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அலுவலக உதவியாளர் பதவிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். இந்த பதவிக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த இரண்டு பதவிகளுக்குமே பார்த்தீங்கன்னா அனுபவம் தேவையில்லை. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. நேர்முக தேர்வின் மூலம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகு கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியத்தில் காலியாக உள்ள இரண்டு அலுவலக உதவியாளர், ஒரு பதிவுறு எழுத்தர் பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இன சுழற்சி பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ டபிள்யூ டிடபிள்யூ ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. எம்பிசி அண்டு டிஎன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. பதிவுறு எழுத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் வந்து கொடுத்துருக்கத்தால, அதாவது பதிவுறு எழுத்தர் ஜென்ரல் இன சுழற்சி வந்து கொடுத்துருக்கத்தால அனைத்து ஜாதியினரும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்தாக கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கான கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பதிவுறு எழுத்தர் பணிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பொது பிரிவு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்ச வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பது. பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு. ஆதி திராவிடர் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது, அதிகபட்ச வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து. சம்பளம் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். பதிவுறு எழுத்தர் பதவிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதனாயிரத்து நானூறு.
ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பது பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. ஸோ பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செஞ்சிருங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் கொடைக்கானல் என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அப்படி இல்லைன்னா தபால் மூலமாகவோ பார்த்தீங்கன்னா இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து நேர்காணல் கடிதம் கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.